இப்போ எல்லார் வீட்லேயும் ஜென்ஸ் இருக்கிறாங்க ஆனா எல்லா பக்கமும் மதுவான கடை ஓப்பன் பண்றாங்க ஆனா ஸ்கூல் பக்கத்துல கடைகள் பக்கத்துல இரு குடியிருக்கிற பக்கமெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க எங்களுக்கு அந்த பாரம் எடுக்கணும் மகளிர் வந்து இதனால நிறைய இழப்பு குழந்தைங்களும் இழப்பாகிறாங்க அவங்க ஒய்பும் இழப்பாகிறாங்க பெற்றவங்களும் இழப்புல ஆயிடுறாங்க ஏன்னா அவங்க மதுவானம் குடிச்சு குடிச்சு இறந்துடுறாங்க அந்த ஃபேமிலியே இதாயிருது எங்களுக்கு என்னன்னா அந்த மதுவான கடைய ஒழிக்கணும் மக்கள் நல்லா இருக்கணும் எல்லா லேடிஸும் நிறைய விதவை ஆயிடுறாங்க வாழக்கூடிய வயசுலயே சின்ன வயசுலயே அப்புறம் காலேஜ் போற பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க எல்லாருமே இந்த அடிமை ஆயிடுறாங்க அதுல இருந்து எங்களுக்கு இந்த தமிழக வெற்றி கழகம் மூலியமா இந்த மதுபான கடையை நாங்க ஒழிக்கணும் இந்த இந்த மதுவான கடைய ஒழிக்கிறதுக்காக தான் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம் அந்த பார எங்களுக்கு எடுக்கணும் கடைகள் இருக்குது ஸ்கூல் குழந்தைங்க போறாங்க ஸ்கூல் இருக்குது பஸ் ஸ்டாப் இருக்குது ஹாஸ்பிட்டல் இருக்குது ஃபர்ஸ்ட் இதுல இருந்து எங்களுக்கு அந்த மதுபான கடை எடுக்கணும் என் பேர் சாந்தி நான் மாவட்ட நாமக்கல் மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன் பள்ளிப்பாளையத்தில் எப்படி பார் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறாங்க ஏற்கனவே மூணு மாசத்துக்கு முன்னாடியே அதை வந்து அந்த பாரை அடைச்சி வச்சு அடைச்சி வச்சிருந்தாங்க இது எங்களுக்கு எந்த ஒரு அனுமதியும் தெரியாமல் திடீர்னு ஓப்பன் பண்ணிட்டாங்க இதை வந்து இங்கே இருக்கிற நம்ம சட்டமன்ற எம்எல்ஏ இருக்கார் அவர்கிட்ட ஒரு கோரிக்கை கொடுக்கணும் அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார் ஒரு வாரத்தில் அந்த பாரை வந்து எடுக்கவில்லை என்றால் நாங்கள் கடுமையாக நடவடிக்கைன்னு சொன்னாங்க நாங்களும் அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறோம் இந்த தொகுதியாக இருக்கிறோம் சட்டமன்ற எம்எல்ஏ கிட்ட என்ன கோரிக்கைன்னா எங்களுக்கு இந்த பாரனை ஒரு ஓரத்தில் எடுக்கல அப்படின்னா நாங்கள் இதுக்கு அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவோம் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துறதுக்கு முப்பதாம் தேதியே காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டிருந்தோம் அப்போ காவல்துறை அனுமதி கொடுத்தாங்க திடீர்னு இன்றைக்கி என்ன நடந்துச்சு இருந்து என்ன சொன்னாங்கன்னு தெரியல இன்றைக்கே அனுமதி இப்போ எங்களுக்கு லெட்டர் பேரை கொடுத்து இன்னைக்கு இன்னை இன்றைக்கு தேதியில் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அனுமதி மறுப்புன்னு சொல்கிறாங்க இதெல்லாம் எங்கேருந்து எங்கே நடக்குதுன்னு தெரியல அவங்களுக்கு தெரியாததில்லை இந்த பா இந்த பாலம் கட்டினதுக்கு அப்புறம் கீழே போகிற போக்குவரத்து எவ்வளோ நெரிசல் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் பாரு பஸ்ஸுக்கு பின்னாடி ஒரு வண்டி போனா கூட இடிச்சு செத்துருவாங்க அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது அதே மாதிரி இந்த ரோட்ல மட்டும் இல்லை அந்த பக்கம் மீனவர்கள் வாழ்கிற ஏரியாவில் ஒரு சந்துக்கடைன்னு ஓப்பன் பண்ணிருக்காங்க அந்த கடை கிட்ட எவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்குன்னு இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே தெரியும் அதையும் மூடணும் பிளஸ் இங்கே என்னன்னா இங்கே மக்கள் இப்போ பேசுறது இந்த திமுக ஆட்சியில் மினி பாண்டிச்சேரின்னு பேசுறாங்க அளவுக்கு இங்கே அராஜகம் நடக்குது இதை கூடிய சீக்கிரத்தில் இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கலைன்னா எங்களோட போராட்டம் இதுக்கு அப்புறம் அடுத்த கட்ட போராட்டமாக இருக்கும் பாலிமர் okay. செயலியை <laughs> QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்